நீங்க வெளிய போன ஒரு இடத்துல திடீர்னு ஒருத்தவங்க வந்து, "இந்தாங்க உங்களுக்கு ரூ. 1,00,00,000 காசு நீங்க வந்து வச்சுக்கோங்க" அப்படின்னு சொல்லி குடுத்துட்டாங்க அப்படின்னா, அந்த காச நீங்க வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு வருவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அத நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேங்க. ஓகே. அந்த ரூ. 1,00,00,000க்கு ஒரு விலை இருக்கு. அது அவ்வளோ பாதுகாப்பா நீங்க வந்து எடுத்துட்டு வருவீங்க. ஆனா விலை மதிப்பில்லாத ஒரு சொத்து வந்து உங்ககிட்டயும் இருக்குது, என்கிட்டயும் இருக்குது. அத நம்ம வந்து பெருசா வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். அப்படி அது விலை மதிப்பில்லாத சொத்து என்னதுன்னு நினைக்கிறீங்களா? நம்மளோட உடல் தாங்க. நம்மளோட உடல வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிறோமா? கிடையவே கிடையாது. ரொம்ப அசால்ட்டா நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அந்த ரூ. 1,00,00,000ங்கிறது ஒரு விலை இருக்கு. ஆனா நம்மளோட உடலுக்கு விலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. விலை மதிப்பில்லாத ஒரு சொத்து தான். நம்மளோட வந்து உச்சி முடியிலேருந்து நம்மளோட கால் பாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பார்ட்ஸும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இனிமேட்டுக்காவது நம்மளோட இந்த விலை மதிப்பில்லாத உடல வந்து கொஞ்சம் நல்லா கேரா நீங்க வந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப வந்து கேரா பார்த்துக்கோங்க. அப்படிங்கிறப்ப தான் மட்டும் தான் நம்மளோட வாழ்க்கையில வந்து நம்ம நல்லா சந்தோஷமா வந்து வாழ முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இனியாவது நீங்க நல்லதா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க.